சிவபெருமானுடைய அடியை கண்டவரும் இல்லை கண்டவரும் ஆதியும் இல்லாத ஒரு அருப்பெரும் கருணை அப்படின்னு சொல்லக்கூடிய வழிபடுறோம் கண்டிப்பா அவருடைய கருணை இல்லாது நம்மால் இதை செய்ய முடியாது அப்படிங்கறது நமக்கு தெரியும் இறைவன் எப்படிப்பட்ட வரத்தை நமக்கு இருக்கிறார் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா ஏன்னா அது தெரியாததுனாலதான் வாழ்க்கைய வீணா வாழாமலே அழித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு சொல்லலாம் நிகழ்காலத்தில் வாழ்வதற்கு பதிலாக கடந்த காலத்திலே வாழ்வதும் எதிர்காலத்தை கற்பனை செய்து கொண்டே வாழ்வதிலுமே பல பேர் காலத்தை கழித்து விடுகிறேன் சரி உணர்ந்துக்கிறோம் அந்த ஆன்மீகத்துக்குள்ள முழுமையா போறமா ஏன்னா அதுக்குள்ள போறதுக்கு ஒரு தைரியம் சும்மாவெல்லாம் ஆன்மீகத்துக்குள்ள போயிட முடியாது அதாவது கோயிலுக்கு போறோம் பூஜை பண்றோம் அலங்காரம் பண்றோம் அபிஷேகம் பண்றோங்கிறது ஆன்மீகம் இல்லை அதையும் தாண்டி சர்வ வியாபியாக நிறைந்திருக்கின்ற இறைவனை எல்லா இடத்திலும் நம்மால் உணர முடியும் என்பதை உணர்ந்து கொள்வதற்கு முயற்சி செய்கிறார்கள் அல்லவா அப்போது பற்றுகளை விட வேண்டும் பற்றுகளை விட வேண்டும் அதுக்குன்னு பந்தவாசத்தை கிடையாது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம சாமியாரா போகணுங்கிறது கிடையாது இறைவன் கொடுத்திருக்கிற படைப்பிலே பற்று இல்லாமல் இருத்தல் அப்படிங்கிறது எதனை பற்றுவதற்கும் பதிலாக இறைவன் திருவடியை பற்றி கொள்ள வேண்டும் எது நடந்தாலும் அது இறைவனின் சித்தம் என்று கடந்து போகக்கூடிய அந்த மனம் வேண்டும் அதுக்கு ஒரு தைரியம் வேணும் ஏன்னா இது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்ட்டு எப்பவுமே மனம் ஒரு குழப்பத்திலே இருக்கிறது அப்படின்னா நமது வாழ்க்கையானது சிறப்பாக இருக்காது அது ஆன்மீகத்துக்குள் நாம் காலடி எடுத்து வைத்தாலும் இறைவனை முழுமையாக நம்ப வேண்டும் இறைவன் எது கொடுத்தாலும் நமது நன்மைக்காக கொடுப்பார் என்பதை நம்ப வேண்டும் இன்பமாக இருக்கட்டும் துன்பமாக இருக்கட்டும் வாழ்க்கையில் எழக்கூடிய மாற்றங்கள் எதுவாயினும் அது இறைவன் நமக்காக கொடுத்திருக்கிறார் இதில் ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கும் அதனால் இதை அனுபவிப்போம் என்ற எண்ணமும் அந்த தைரியமும் இருத்தல் வேண்டும் அவ்வாறு ஆன்மீகத்திற்குள் காலடி எடுத்து வைத்து தைரியமாக இறைவனின் மீது சிவபெருமான் மீது பாரத்தை போட்டுவிட்டு நடை போடக்கூடியவர்களா நாம் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன் அது எப்படிப்பட்ட பிறப்பாக இருக்கும் ஆன்மீகத்துக்குள்ள வந்திருக்கும் வந்து இறைவனை சரணடைந்து எது கொடுத்தாலும் சரி அப்படின்ட்டு அந்த வழியிலே போறது ஏன் அடியேன் இதை குறிப்பிட்டு சொல்கின்றேன் என்றால் சில பேர் ஆன்மீகத்துக்குள்ள வந்தாலும் குழப்பத்திலே இருப்பாங்க சந்தோஷமா வருது அப்படின்னா சந்தோஷமா இருப்பாங்க அப்பா சிவபெருமான் எவ்வளவு நல்லவர் காடு கொடுக்கிறார் வீடு கொடுக்கிறார் சந்தோஷத்தை கொடுக்கிறார் நல்ல குடும்பத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்ட்டு புகழ்ந்து தள்ளிவிடுவார்கள் அதே சமயத்துல ஏதாவது ஒரு நெருடல் வருகிறதுனா சாமியை கும்பிட்டா இப்படியெல்லாம் கஷ்டம் வருதே அப்படின்ட்டு யோசிக்கிறாங்க பாருங்க அந்த இடத்துல தான் முடிஞ்சிருது அந்த ஆன்மீகத்தோட பயணம் அதையெல்லாம் தாண்டி எது வந்தாலும் எந்த நிலை வந்தாலும் இறைவனை நான் விடப்போவதில்லை இறைவனும் என்னை விடை போவதில்லை அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருக்கு இல்லையா எந்த துன்பம் வந்தாலும் சரி துன்பம் யாரால் கொடுக்கப்பட்டது எம்பெருமான் ஈசனால் கொடுக்கப்பட்டது அந்த துன்பத்தை யாரால் தீர்க்க முடியும் எம்பெருமான் ஈசனால் தீர்க்க முடியும் இது யாருக்காக அவர் செய்கிறார் எனது ஆன்மாவை பக்குவப்படுத்துவதற்காக அடியேனின் இந்த ஆன்மாவை பக்குவப்படுத்துவதற்காக இறைவன் இந்த திருவிளையாடலை புரிகின்றார் அப்ப பக்குவப்பட்டுச்சு அப்படிங்கும் போது அவரை சரணடியாத தகுதியான மனதாக மாறுகிறது உயிராக மாறுகிறது அப்ப அந்த நிலைக்கு போறதுன்னா எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுங்களா அந்த சமயம் சார்ந்த விஷயங்களை சரியாக போதிக்க கூடிய ஞானாசிரிய பெருமக்கள் பல பேர் இருக்காங்க பணத்தை பத்தியெல்லாம் ஒரு பொருட்டாங்க ஏன்னா அவங்க சிவபெருமானை வந்துட்டு சரணடைஞ்சவங்க அவருடைய புகழை பாட வேண்டும் அப்படிங்கிறத தாண்டி அந்த உண்மையை மற்றவர்கள் உணர வேண்டும் என்பதற்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் ஏராளமானவர்கள் அப்படிப்பட்டவர்களை நீங்கள் குருவாக தேர்ந்தெடுக்கிறீர்கள் அப்படின்னா அந்த வாழ்க்கை இன்னும் இனிமையானதாக இருக்கும் அது எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள் அப்படி ஒரு குருவும் உங்களுக்கு அமையப்பெற்று விடுகிறார் உங்களுடைய சுற்றமும் அதை ஆதரிக்கிறது எப்படி உங்களுடைய ஆன்மீகத்தை உங்களது சுற்றமும் அங்கீகரிக்கிறது ஏன்னா ஒரு ஆன்மீக பாதையில போகும் போது பல கல்லடிகளை பட வேண்டியது இருக்கும் சாமியாரா போறான் பித்தனாக போறான் சித்தனாக போறான் இந்த மாதிரி எத்தனை வார்த்தைகளை நாம் கேட்டிருப்போம் இந்த ஏச்சுகளுக்கும் பேச்சுகளுக்கும் அப்படியே மனமெருங்கி வேணாமப்பா நமக்குன்னு பின்வாங்கியிருந்தான் என்னத்துக்கு ஆகிறது நமக்கென்று ஒரு வாழ்க்கை இறைவன் கொடுத்திருக்கின்றார் அந்த வாழ்க்கையை கொடுத்த இறைவனை நாம் உணர வேண்டும் என்பதற்காக இவ்வளவு படிநிலைகளையும் தாண்டி குருவையும் கண்டறிந்து அவர் மூலமாக கிடைக்கின்ற உபதேசத்தை பெற்றுக்கொண்டு சில பேருக்கு இறைவனே குருவாக இருந்தும் வழி நடத்துகின்றார் அவ்வாறு அந்நிலைக்கு வரும் பொழுது கிடைக்கின்ற வாழ்க்கையின் இன்பம் அப்படிங்கிறது மிகவும் பெரிய விஷயம் அது யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய விஷயம் அப்பொழுது நீங்கள் எவ்வளவு ஆசிரியவதிக்கப்பட்டவராக இருந்திருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள் இதையெல்லாம் தாண்டிய குருவுடைய அறிவுரை அதனை சரியாக பயிற்சி செய்து நாம் ஒரு பக்குவ நிலைக்கு வருகின்றோம் எல்லாம் இறைவன் என்று சரணடைந்து விடுகின்றோம் உண்மையாகவே நாம் இறைவனை உணர்கின்றோம் என்றால் இறைவனை உணரக்கூடிய வாய்ப்பு ஒரு உயிருக்கு கிடைக்கிறது என்றால் அதை விட அந்த சந்தர்ப்பத்தை விட மிக உயரிய சந்தர்ப்பம் அப்படிங்கிறது எதுவாக இருக்கும் அந்த உயிரை விட மிகவும் பெரிதாக ஆசீர்வதிக்கப்பட்ட உயிர் எதுவாக இருக்கும் என்பதை யோசித்துப் பாருங்கள் எம்பெருமான் தனது இருப்பைய உயிருக்கு உணர்த்துகிறார் மறைத்தல் தொழிலை செய்யக்கூடிய வெளிக்காட்டுகிறார் அப்படிங்கும் போது எவ்வளவு உயிராக இருக்கும் என்பதை யோசித்து யாருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது என்றால் இந்த மனித குலத்திற்கு கிடைப்பதற்கு வாய்ப்பிருக்கிறது அதைத்தான் நமது ஞானாசிரிய பெருமக்களும் ஞானியர்களும் சித்தர்களும் எடுத்து கூறி சென்றிருக்கிறார்கள் அவ்வளவு அரும்பெரும் வாழ்க்கையில் வாழ வேண்டிய வாழ்க்கையை பல விஷயங்களிலே இந்த மனதை ஈடுபடுத்தி தேவையில்லாத விஷயங்களுக்காக எல்லாம் நமது மனதை போட்டு குழப்பிக்கொண்டு அதிலே சங்கட்டப்பட்டு வாழ்க்கை அளிப்பவர்கள் அவர்கள் எல்லாம் மீண்டு ஐயனை சரணடையும் பொழுது சிவபெருமானை சரணடையும் பொழுது இறைவனை சரணடையும் பொழுது அந்த உண்மையை அவர்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது சர்வ வியாபியாக இறைவன் இருக்கின்றார் அப்படின்னு உணர்ந்து கொள்ளும் பொழுது அவரை எல்லா இடத்திலும் உணரக்கூடிய தன்மையை பெறும் பொழுது அதை விட மேலான வாழ்க்கை அதை விட மேலாக ஆசிர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை என்பது இங்கு என்ன இருக்க போகிறது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் பல லட்சம் கோடி பேர் இந்த பூமிக்கு வந்துவிட்டு போய்விட்டார்கள் மனிதர்களாக மிருகங்களாக எத்தனையோ பிறவுகள் பிறப்பி போயிடுச்சு அல்ல இப்போ நம்ம வந்து ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இந்த காலகட்டத்தில் இதுக்கப்புறம் எத்தனை லட்சம் கோடி பிறவிகள் வரப்போகிறதோ யாருக்கும் தெரியாது எத்தனை உயிர்கள் வரப்போகிறது போகிறதுன்னு யாருக்கும் தெரியாது இறைவனுக்கு மட்டுமே வெளிச்சம் அப்படி கொடுக்கக்கூடிய அந்த வாழ்க்கையிலே ஒருவராக நாம் பிறந்து நாம் அந்த படைப்பின் நாயகனாக இருக்கக்கூடிய இறைவனை உணர்ந்து கொள்கிறோம் அவரை தெரிந்து கொள்கின்றோம் அப்படின்னா அதைவிட பாக்கியம் இந்த உலகத்திலே அல்லது இந்த உயிர்களுள் பெரியதாக மதிக்கப்படுகின்ற இந்த உயிர் அவருடைய ஆசீர்வாதத்தை ஏற்றுக்கொண்ட இந்த உயிரை விட பெரிய விஷயம் இந்த உலகத்திலே வேறு எதுவும் இருக்கதற்கு வாய்ப்பில்லை என்பதை உணருங்கள் அப்படியே கட்டி போட்ட மாதிரி இருக்கக்கூடாது விடுபட்ட மாதிரி இருக்கணும் ரொம்ப அழுத்தத்திலேயும் இருக்கக்கூடாது ஐயனை நினைத்து ஆனந்தமாக இருக்க வேண்டும் அதுதான் உண்மையான வாழ்க்கையாக இருக்கும் महे सुवन्देनु पुष्किवर्धनं पूर्वाुरुकमिव